Welcome to Shine Way Materials. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் ஒரு important GK topic. So weekly வந்து ஒரு 2 to 3 topics வந்து ஜஸ்ட்டு வந்து ஒரு ஓவர் வியூ மாதிரி பார்ப்போம். ஸோ இதில் ஃபஸ்ட்டு டாபிக் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் சார்க் அமைப்பு. இந்த சார்க் வந்து அப்ரிவேஷன்ஸ் பார்ப்போம். South Asian Association for Regional Cooperation. So இது வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணுறாங்க, இதோட தலைவர்கள்லாம் யார், இந்த அமைப்பில் வந்து எவ்வளோ நாடுகள் வந்து இருக்குது, ஸோ அதை பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்ப்போம். ஸோ இது எப்போ சார்க் அமைப்பின் தோற்றம் வந்து டிசம்பர் 8, 1985. ஸோ தலைமையிடம் எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னா நேபாளம் காத்மண்டுல. முதல் தலைவர் யார் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா அபுல் ஹசன். தற்போதைய தலைவர் வந்து எசலா வீராகோன். ஸோ வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் இது எக்ஸாம்ஸில் வந்து எப்படி வேணாலும் கேட்கலாம். ஸோ அட்லீஸ்ட் வந்து நீங்கள் வந்து படிக்கும்போது வந்து ஒரு அமைப்பு படிக்கிறீங்கன்னா அதுக்கு வந்து ஒரு 10 தலைவர்கள் வந்து இருக்காங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து 10யுமே வந்து ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஜஸ்ட்டு வந்து ரீட் பண்ணிக்கோங்க. பட் ஆனால் முதல் தலைவரும் கடைசி தலைவர் தற்போதைய தலைவர் வந்து ரொம்ப வந்து கேட்குறதுக்கு வந்து சான்சஸ் இருக்குது. ஸோ அதை வந்து கண்டிப்பாக வந்து ஞாபகப்படுத்திக்கோங்க, கொஞ்சம் டீப்பாக படிச்சுக்கோங்கன்னு சொல்கிறேன். ஸோ இதோட முதல் மாநாடு வந்து எங்கே நடைபெற்றுச்சு அப்படின்னு சொன்னால் வங்கதேசத்தில் வந்து டாக்காவில். அது எப்போனா டிசம்பர் 7 and 8 வந்து 1985 எந்த வருஷம் ஆரம்பிக்கிறாங்களோ ஸோ அப்போ தான் முதல் மாநாடு நடைபெற்றுச்சு. கடைசி மாநாடு வந்து 2014 நேபாளம் காத்மண்டில் வந்து நடக்குது. இதோட மொத்த நாடுகள் எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா 8 நாடுகள்: இந்தியா, மாலத்தீவு, பாகிஸ்தான், நேபாளம், பூட்டான், இலங்கை, வங்கதேசம். ஸோ இதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா ஒரு ஷார்ட்கட் மாதிரி சொல்கிறேன். MBBS Spain. M அப்படின்னு சொன்னால் மாலத்தீவு, பி அப்படின்றது வந்து பூட்டான், அடுத்து பி அப்படின்றது வந்து பங்களாதேஷ், வங்கதேசம், அடுத்து எஸ் வந்து ஸ்ரீலங்கா, பி வந்து பாகிஸ்தான், ஏ வந்து ஆப்கானிஸ்தான், ஐ வந்து இந்தியா, என் வந்து நேபாளம். ஆப்கானிஸ்தான் வந்து எப்போ ஜாயின் பண்ணாங்க அப்படின்னு சொன்னால் 2007 ஏப்ரலில் 14வது உச்சி மாநாட்டில் தான் வந்து அது வந்து சேர்த்துருக்காங்க. ஸோ அப்போ தான் வந்து ஆப்கானிஸ்தான் வந்து லாஸ்ட்டாக வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ மொதல் வந்து 7 நாடுகள் தான், 8வதாக இணைஞ்சது தான் வந்து ஆப்கானிஸ்தான். ஸோ சார்க் அமைப்பின் பார்வையாளர்கள் நாடு வந்து 6. ஸோ வந்து ரெண்டு இதை வந்து கொஞ்சம் டீப்பாக பார்த்துக்கோங்க. ஏன்னா உறுப்பு நாடுகள் எவ்வளோன்னு கேட்டால் 8, பார்வையாளர்கள் நாடுகள் அப்படின்னு கேட்டால் 6. ஸோ இதுதான் சார்க் அமைப்பு பற்றி ஒரு ஓவர்வியூ மாதிரி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.